வணக்கம். ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடப்பதோடு இந்தியாவில் மதச்சார்பின்மை இல்லாமல் போயுள்ளதாக இங்கு சிலர் கூறுவதை கேட்க முடிகிறது. இவர்கள் இப்போது மதச்சார்பின்மை முடிவுக்கு வருகிறது என்று கூறுவதை கேட்கும்போது ஒரு கேள்வி இயல்பாகவே எழுகிறது. இப்போது மதச்சார்பின்மை முடிவுக்கு வருகிறது என்றால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறுக்கு முன்பு இந்தியாவில் மதச்சார்பின்மை இல்லாமல் இருந்ததா என்ற ஒரு கேள்வியாகும் அது. எழுபத்து ஆறில் தான் செக்யூலர் என்ற ஒரு பதம் நமது அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு இந்திய அரசியலமைப்பின் நாற்பத்து இரண்டாவது திருத்தத்தின் போதுதான் மதச்சார்பின்மை என்ற பதம் சேர்க்கப்பட்டிருந்தது. அப்போதுதான் நமது அரசியலமைப்பு இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு என்று குறிப்பிடுகிறது. அப்படியானால் நாற்பத்து ஏழில் சுதந்திரமடைந்த இந்தியா அதற்கு முன்பு, அதாவது எழுபத்து ஆறு வரை மதச்சார்பற்ற நாடாக இருந்திருக்கவில்லையா என்ற கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு தானே இப்போது மதச்சார்பின்மை இல்லாமல் போகிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்றதுதான் பலரும் இதுபோன்ற குற்றச்சாட்டை முன்வைக்க காரணமாக அமைந்துள்ளது. அரசியலமைப்பின்படியான ஒரு பதவியை வகிக்கும் நபர் இதுபோன்ற சடங்குகளில் பங்கேற்பது சரியா? பிரதமர் அனைவருக்குமான பிரதமர் அல்லவா என்றெல்லாம் தங்களின் பிழைப்பிற்காக எப்போதும் எதையாவது பேசுவது போல் இந்த விஷயத்திலும் பேசுகிறார்கள். அவர்களின் நோக்கம் என்னவென்று பார்ப்பதற்கு முன்பு மதச்சார்பின்மை என்றால் என்ன என்று தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவை பொறுத்தவரை இந்திய அரசியலமைப்பு கூறும் மதச்சார்பின்மை என்பது மதங்களை நிராகரிப்பதல்ல, மாறாக எல்லா மதங்களுக்கும் சம முக்கியத்துவம் அளித்து அனைத்து மதங்களையும் மதிப்பதுதான் இந்தியாவை பொறுத்தவரை மதச்சார்பின்மையாக கருதப்படுகிறது. அதாவது நமது நாட்டில் அனைவருக்கும் ஏதேனும் மதத்தை பின்பற்றக்கூடிய சுதந்திரம் உள்ளது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவரவர் விருப்பம் போல் எந்த மதத்தை வேண்டுமானாலும் நம்பலாம், மத நம்பிக்கை இல்லாமலும் இருக்கலாம். அதற்கான உரிமை நமது நாட்டில் உள்ளது. ஆனால் யாரையும் யாரும் குறிப்பிட்ட மதத்தை தான் நம்ப வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்று நிர்பந்திக்க முடியாது. எனவே இந்தியாவை பொறுத்தவரை மதச்சார்பின்மை என்பதன் பொருள் மதங்கள் இல்லை என்பதோ மதங்களை நிராகரிக்க வேண்டும் என்பதோ அல்ல. எல்லா மதங்களுக்கும் சம முக்கியத்துவம் அளித்து மரியாதை அளித்து அவரவர் நம்பிக்கையை பின்பற்றலாம் என்பதாகும் நமது மதச்சார்பின்மை. அதனால் அரசியலமைப்பின்படியான பிரதமர் பதவி வகிக்கும் ஒரு நபர் நமது நாட்டின் குடிமகனுக்கான உரிமைகளை பெற தகுதி அற்றவர் என்று சொல்ல முடியுமா? பிரதமர் பதவியில் இருந்தாலும் அவர் அடிப்படையில் ஒரு இந்திய குடிமகனும் ஆவார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் இந்த நாட்டில் உள்ள மற்ற குடிமக்களுக்கு இருக்கும் அனைத்து உரிமைகளும் சுதந்திரங்களும் அரசியலமைப்பின் அடிப்படையிலேயே அவருக்கும் இருக்கிறது. பிரதமராக இருக்கும்போதே அவர் வழிபாட்டு தலங்களுக்கு செல்ல முடியும், வழிபாடுகளை நடத்த முடியும். அவர் நம்பக்கூடிய மதம் தொடர்பான வழிபாட்டு தலங்களுக்கு சென்று அது தொடர்பான சடங்குகளில் பங்கேற்கவும் முடியும். இந்தியாவின் மதச்சார்பின்மை இவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்று எதையும் சொல்லவில்லை. இங்கு வேறு சிலர் சோம்நாத் கோவிலுக்கு வருமாறு ஜவஹர்லால் நேருவை அழைத்தபோது அவர் அங்கு செல்ல மறுத்துவிட்டிருந்தார். அந்த வழக்கத்தை மற்ற பிரதமர்கள் பின்பற்ற வேண்டும் என்ற விதத்தில் பேசுகிறார்கள். ஆனால் அன்று பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு செல்லவில்லை என்றாலும் அவருக்கு மேலிருந்த இந்த நாட்டின் முதல் குடிமகனாக, அதாவது குடியரசுத் தலைவராக இருந்த டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அங்கு சென்றிருந்தார், அங்கு நடந்த சடங்குகளில் பங்கேற்றிருந்தார் என்பதை ஏனோ மறைத்து பேசுகிறார்கள் அந்த சிலர். ஜவஹர்லால் நேரு என்ற ஒருவர் பிரதமராக இருந்த நேரத்தில் அப்படி ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தார் என்பதற்காக அனைவரும் அதுபோன்ற முடிவெடுக்க வேண்டுமென்றோ அல்லது பின்னர் வரும் பிரதமர்கள் அனைவரும் அவ்வாறே செய்ய வேண்டுமென்றோ எங்கேனும் எழுதி வைக்கப்பட்டுள்ளதா? ஏதேனும் சட்டம்தான் உள்ளதா? நமது தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சி செய்வது அறிந்த விஷயம்தான். அஇஅதிமுக தலைவர்கள் அனைவரும் கோவில்களுக்கு சென்று வழிபாடு நடத்துவார்கள். அதே நேரம் திமுகவைச் சேர்ந்த முதலமைச்சர்கள் கோவில்களுக்கு செல்வதில்லை, அவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லை என்று கூறுகிறார்கள். தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் கோவில்களுக்கு செல்வதில்லை, அதற்காக யாரும் கோவிலுக்கு செல்லக்கூடாது என்று சொல்ல முடியாது. சொல்லப்போனால் ஸ்டாலின் அவருக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லிக் கொண்டாலும் அவரது மனைவி எல்லா கோவில்களுக்கும் சென்று வழிபடுகிறார் என்பது தெரிந்த விஷயம்தான். எனவே ஸ்டாலின் கோவிலுக்கு செல்லும் வழக்கம் இல்லை என்பதற்காக வேறு யாரும் செல்லக்கூடாது என்று சொல்லவில்லை, சொல்லவும் முடியாது. அதுபோல இதற்கு முன்பிருந்த பழனிசாமியும் அதற்கு முன்பிருந்த பன்னீர்செல்வம், ஜெயலலிதா போன்ற முதல்வர்கள் எல்லாம் கோவிலுக்கு சென்றார்கள் என்பதற்காக இன்று ஸ்டாலின் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றும் கட்டாயப்படுத்த முடியாது. இப்போது முதல்வராக உள்ள ஸ்டாலின் கோவிலுக்கு செல்லவில்லை, வழிபாடுகளில் கலந்து கொள்ளவில்லை என்பதற்காக இனிவரும் முதல்வர்களும் அதையே பின்பற்ற வேண்டும் என்று சொல்லவும் முடியாது. ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு தனிநபருக்கும் அவருடைய பார்வைகளும் நம்பிக்கைகளும் இருக்கும். கட்சிகளிலும் கூட கம்யூனிஸ்ட் கட்சி மத நம்பிக்கையை ஊக்கப்படுத்தும் கட்சியாக இல்லை. இந்திய அரசியலமைப்பின்படியே அனைவரும் அவரவர் விரும்பிய மதங்களை பின்பற்றலாம் என்று கூறினாலும் கம்யூனிஸ்ட் கட்சி மத நம்பிக்கைக்கு எதிராக கருத்துக்களை கொண்டுள்ளது. எனவே அத்தகைய கட்சியைச் சேர்ந்த ஒருவர் அதிகாரத்தில் இருந்தார், அவர் கோவிலுக்கோ பள்ளிவாசலுக்கோ செல்லாமல் இருக்கலாம். நமது அண்டை மாநிலமான கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்தவர் என்பதால் அவர் கோவில்களுக்கு செல்லாமல் இருக்கக்கூடும். அதற்காக மற்ற அனைத்து மாநில முதலமைச்சர்களும் அவ்வாறே செய்ய வேண்டும் என்று சொல்ல முடியாது. எனவே ஜவஹர்லால் நேரு செல்ல விரும்பியிருக்கவில்லை, அதனால் சென்றிருக்கவில்லை. ஆனால் பிற்காலத்தில் பிரதமராக இருந்த நேருவின் மகளான இந்திரா காந்திக்கு வழிபாட்டு தலங்களுக்கு செல்ல விருப்பம் இருந்தது, அவர் சென்றும் உள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி இந்திய கலாச்சாரத்தை அதிகம் நேசிக்கக்கூடியவராக உள்ளார், கோவில்கள் கலாச்சாரங்களை போற்றக்கூடியவராக உள்ளார். இங்கு எதிர்க்கட்சிகளாக உள்ளவர்கள் அவர்களே பல நேரங்களில் இந்து மதம் ஒரு மதமே அல்ல, அது ஒரு கலாச்சாரம் மட்டும்தான் என்று கூறுவார்கள். ஆனால் இப்போது பிரதமரை குறை கூற வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற சூழல்களில் அது ஒரு மதம் என்றும் அந்த மதத்தை பிரதமர் தூக்கி பிடிக்கிறார் என்றும் கூறுவார்கள். உண்மையில் இந்து மதம் என்று நாம் கூறும் இந்திய கலாச்சாரம் எத்தனையோ மதங்கள், அவை சார்ந்த கடவுள்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஒன்பதுக்கும் மேற்பட்ட பெரிய மதங்களும் சமயங்களும் வழிபாட்டு முறைகளும் ஆச்சாரங்களும் எல்லாம் சேர்ந்ததுதான் இந்து மதமாக அறியப்படுகிறது. இதற்குள் சைவம், வைணவம், சாக்தேயம், சௌரம், கௌமாரம், காணபத்தியம், சார்வாகம் போன்ற பல சமயங்கள் உள்ளன. புத்தம், ஜைனம், சீக்கிய மதங்கள் எல்லாம் கூட சனாதன தர்மத்தின் பாகமாகவே கருதப்படுகின்றன. திராவிடம், தாந்திரிகம், பரபிரம்மம் என்னும் ஏக தெய்வ நம்பிக்கை எல்லாம் உட்பட்டதும் எந்த மதத்தையும் சேராதவர்களுக்கும் இந்த மதத்தில் அல்லது இந்த கலாச்சாரத்தில் இடமுள்ளது.
எனவே ஒரு தனிப்பட்ட மதமாக இந்து மதத்தை கூற முடியாது. அது ஒரு கலாச்சாரமாகும், வாழ்க்கை முறையாகும். கோவில்களிலோ வழிபாட்டு தலங்களிலோ ஒரு விளக்கை ஏற்றுவதென்பது மதம் தொடர்பானது அல்ல, மாறாக அது ஒரு கலாச்சாரமாகும். அதில் சிவனை வணங்கக்கூடியவர்களும் விஷ்ணுவை வணங்கக்கூடியவர்களும் கணபதியை வழிபடக்கூடியவர்களும் சக்தியை வழிபடக்கூடியவர்களும் எல்லாம் மோதலில் ஈடுபட்டிருந்த ஒரு காலமும் இருந்துள்ளது. அதிலிருந்தெல்லாம் மாற்றமடைந்து அனைத்தையும் உட்கொண்டு அனந்த சாகரமாக திகழும் ஒரு கலாச்சாரமாக உள்ளது இந்து மதம் இன்று. எவ்வாறு எல்லா நதிகளும் கடலில் வந்து கலக்கின்றனவோ அதுபோலத்தான் இந்து மதம் அனைத்தையும் உட்கொள்ளக்கூடியதாக உள்ளது. இங்கு கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் எல்லாம் தொடக்கத்தில் பலவந்தமாக மதமாற்றப்பட்டிருக்கவில்லை. அந்நிய நாடுகளில் இருந்து பயணிகளாகவோ வர்த்தகர்களாகவோ வந்தவர்கள் இங்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தார்கள். அன்று அவர்கள் இங்கு அவர்களுடைய வழிபாட்டு தலங்களை அமைத்து வழிபடும் உரிமையை இங்கிருந்த இந்து மத விசுவாசிகளாக இருந்த மன்னர்கள்தான் வழங்கியிருந்தார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிற்காலத்தில் தான் படையெடுப்புகள் நிகழ்ந்தன. கட்டாய மதமாற்றங்கள் பெருமளவில் நடந்துள்ளன. இங்கு அனைத்து மதங்களை சேர்ந்தவர்களும் சகோதரத்துவத்துடனும் ஒற்றுமையாகவும் வாழ முடியும். காரணம், இந்திய கலாச்சாரமே அதுதான். முப்பத்து முக்கோடி தேவர்கள் என்றுதான் நாம் சொல்கிறோம். அது நமது கலாச்சாரமாகும். கடவுளை நம்பினாலும் இல்லாவிட்டாலும் சத்தியத்தையும் தர்மத்தையும் கடைபிடித்து வாழ்வதுதான் இந்து மத நம்பிக்கையின்படி மோட்சத்திற்கான அடிப்படையான விஷயமாக பார்க்கப்படுகிறது. கோவிலுக்கு செல்லாவிட்டாலும் எந்த கடவுளையும் வணங்காவிட்டாலும் சத்தியத்தையும் தர்மத்தையும் கடைபிடித்து வாழ்ந்தால் அவருக்கு மோட்சம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய மிகவும் விசாலமான ஒரு கலாச்சாரமாகும் நம்முடையது. எனவே பிரதமர் நரேந்திர மோடி இந்திய கலாச்சாரத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒரு சடங்கில் பங்கு பெறவோ பங்கு பெறாமல் இருக்கவோ செய்யலாம். பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அந்த கட்சியின் அரசியல், அவர்களின் கொள்கைகள், அவர்களின் அறிக்கைகளெல்லாம் பார்த்துதான் மக்கள் வாக்களித்து அந்த கட்சியை ஆட்சியில் அமர்த்தியுள்ளார்கள். மக்கள்தான் நரேந்திர மோடியை பிரதமராக தேர்ந்தெடுத்துள்ளார்கள். எனவே நரேந்திர மோடி இந்நாட்டின் பிரதமர் என்பதோடு அவர் இந்நாட்டின் ஒரு குடிமகனும் ஆவார். இந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் உள்ள அனைத்து உரிமைகளும் சுதந்திரங்களும் அவருக்கும் உள்ளது. அதே நேரம் மோடி கோவிலுக்கு மட்டும் செல்லவில்லை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர் தேவாலயங்களுக்கு சென்றுள்ளார், மசூதிகளுக்கு சென்றுள்ளார், சீக்கிய கோவில்களுக்கு சென்றுள்ளார், ஜைன புத்த மத வழிபாட்டு தலங்களுக்கு சென்றுள்ளார். அங்கெல்லாம் வழிபாடுகள் நடத்தியுள்ளார். அங்கு நடந்த வழிபாடுகளில் கலந்து கொண்டுள்ளார். எனவே மதச்சார்பற்ற இந்திய தேசத்தில் மதச்சார்பற்றவராக மோடியை விட எந்த ஒரு பிரதமரை கூற முடியும்? காரணம், அவர் ராமர் கோவிலுக்கு மட்டும் செல்லவில்லை, எல்லா மதங்களின் வழிபாட்டு தலங்களுக்கும் செல்கிறார். அதையேனோ புரிந்து கொள்ளவில்லை இங்கு பிரதமரை குறை கூறும் அரசியல் சூன்யர்கள். பிரதமராக உள்ள ஒருவர் அனைத்து மதங்களையும் ஒரே மாதிரி மதிக்கக்கூடியவராக, அனைவரது நம்பிக்கைகளையும் மதிக்கக்கூடியவராக இருக்கிறார் என்பது நமக்கு பெருமைக்குரிய விஷயம்தானே. அதைத்தான் இந்திய அரசியலமைப்பும் கூறுகிறது. மதச்சார்பின்மை என்பது எல்லா மதங்களையும் மதித்து அவரவர் நம்பிக்கையை பின்பற்றுவதுதானே தவிர, பிரதமராக இருப்பதால் அவர் அவரது நம்பிக்கைகள் அனைத்தையும் மறைத்து வைக்க வேண்டும் என்று கூறவில்லை.
சோம்நாத் ஆலயத்திற்கு அன்று பிரதமராக இருந்த நேரு செல்லாமல் இருந்ததும் தவறல்ல, குடியரசுத் தலைவராக இருந்த டாக்டர் ராஜேந்திர பிரசாத் சென்றதும் தவறல்ல என்று பார்க்கப்பட்டது. அதனால்தான் அது தனிமனித விருப்பத்தையும் அவர்களின் நம்பிக்கையையும் பொறுத்ததாகும். எனவே இந்திய கலாச்சாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதமர் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு சென்றதாலோ அவர் அங்கு நடந்த நிகழ்வுகளில் வழிபாடுகளில் கலந்து கொண்டதாலோ இந்தியாவில் மதச்சார்பின்மை இல்லாமல் போகாது என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறில் தான் இந்திய அரசியலமைப்பில் மதச்சார்பின்மை என்ற பதமே சேர்க்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்பும் இந்த நாடு மதச்சார்பற்ற நாடாகத்தான் இருந்துள்ளது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அதனால் தான் இங்கு சீக்கிய, புத்த, ஜைன மதங்கள் எல்லாம் ஒன்றாக இருக்க முடிந்துள்ளது. அதனால் தான் இங்கு வர்த்தக நோக்கத்திலும் மற்ற காரணங்களை கூறியும் மற்ற மதத்தவர்கள் வந்தபோது அவர்களுக்கு புகலிடம் கொடுத்து இங்கு வாழவும் வளரவும் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அன்று அவர்கள் இங்கு வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு அன்றைய இந்து மத நம்பிக்கையாளர்களான மன்னர்கள்தான் அனுமதி அளித்துள்ளார்கள். மத நல்லிணக்கமும் மதச்சார்பின்மையும் இருந்ததால் தான் அன்று அது சாத்தியமாகியுள்ளது. எனவே ராமர் கோவில் கட்டப்பட்டதால், அங்கு சென்று பிரதமர் வழிபட்டதால் இங்கு இந்து மதத்தில் உள்ள மதச்சார்பின்மையும் நல்லிணக்க அடிப்படையும் மாறப்போவதில்லை.